இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா விருதுநகர் கல்வி கண் திறந்த ஐயா காமராஜர் ஐயா ஊரில் தான் இருக்கோம். அவரோட வீட்டை பார்க்கலான்னு வந்திருக்கோம். ஸோ போட்டிருக்கு பாருங்கள், காமராஜர் இல்லம் செல்லும் வழின்னு போட்டிருக்கு. போய் பார்க்கலாமா? இங்கே போட்டிருக்கு காமராஜர் இல்லம் செல்லும் வழின்னு போட்டிருக்கு. என்ட்ரன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆனால் வீடு எதுன்னே தெரியல. அண்ணே, ஐயா காமராஜர் ஐயா வீடு எது?
இந்த இருக்கு பெருமாள் அந்த கோயில் இருக்கு பாருங்க, அதை ஒட்டினது தான் காமராஜர்.
திரும்ப ஆமாம், ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ ஐயா காமராஜர் ஐயா வீடு வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா காலைல 5:30 மணி. ஆனால் இப்போ திறந்துருப்பாங்களா என்னான்னு தெரியல. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடுன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், இங்கே போட்டிருக்காங்க காமராஜ் ஐயா அவர்களின் வாழ்க்கை குறிப்பு. ஸோ வீடு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடு தான். ஸோ எல்லா வீட்டை சுற்றி எல்லாமே காமராஜர் ஐயாவுக்காக நிறைய நினைவு பலகைகள் பொருத்தி வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வீடு, ஐயாவோட வீடு. கொடி கூட பாருங்கள், நம்மளோட சிகப்பு வெள்ளை பச்சையில் தான் பெயிண்ட் கூட அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடு தான் ஐயா காமராஜர் ஐயாவோட வீடு. இன்னும் எத்தனை மணிக்கு திறப்பாங்கன்னு சரியாக தெரியல. சரி, நம்ம இப்போ வந்தோம், அதுக்காக தான். சரி, பக்கத்தில் அம்மன் கோவில். ஸோ இன்னொன்று என்ன, அவங்களோட பேரோட பதிச்ச காமராஜர் ஐயாவோட அந்த நேம் போர்டில் இது பேர் காமராஜர் இல்லம்னு போட்டிருக்கு. ஸோ சைடு வீடு. நான் நாளைக்கு விருதுநகர் வந்தேன்னா ஐயா வீட்டுக்குள்ளே போய் ஒரு தடவை பார்க்கலாம்.